Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நாம் கொஞ்சம் கூட கசப்பே இல்லாத பாகக்காய் பகோடா தான் வந்து செய்ய போகிறோம். ரொம்பவே கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு டேஸ்டியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருளில் இன்றைக்கி பாகக்காய் பகோடா வந்து செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி செய்யலான்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இந்த பாகக்காய் பகோடா செய்யலான்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்லுப்பு வந்து இந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பவுலில் வச்சுட்டு இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பாகக்காயை இந்த உப்பு போட்டிருக்கோம், தண்ணி போட்டிருக்கோம், இதோடவே சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுடுங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ இதில் இருக்கிற உப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாகக்காயில் நல்லாவே வந்து இறங்கிடும். இப்போது அடுத்து வந்து நம்ம ஒரு பாகக்காயை நான் வந்து பழுத்த மாதிரி இருந்துச்சு, அதை வந்து தனியாகவே கட் பண்ணி வச்சுருந்தேன். இதையுமே வேஸ்ட்டு பண்ணாமல் நான் இதோட சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறேங்க. இது நல்லா சாஃப்டாயிரும். உப்பு தண்ணியில் போட்டு நம்ம பிசையும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பாகக்காய் வந்து நல்லா கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். பழுத்த பாகக்காய் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நம்ம வந்து இன்னொரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. இந்த ஸ்டெப்பில் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்களேன். அதாவது உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து ஊற வச்சுருங்க. இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பாகக்காய் பகோடானே சொல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த ஸ்டெப்பில் வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போது நம்ம அகலமான ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு இப்போ பகோடா செய்கிறதுக்கான மாவு பார்த்திங்கன்னா நான் மைதா மாவு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. கடலை மாவுக்கு பதில் நான் வந்து மைதா மாவு தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த அரிசி மாவு வந்து இடியப்ப மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வீட்லேயே அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆனால் 1.5 ஸ்பூன் வந்து நான் எடுத்துக்கிட்டேன் எனக்கு தேவையானது. இப்போது அது கூடவே நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து 2 ஸ்பூன் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இந்த பகோடாவே வந்து நான் செய்கிறேன். ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடவே நம்ம காரத்துக்கு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் 1 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே நல்லா ரிச்சான ஒரு டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும். நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம அந்த பகோடா சிப்ஸுன்னு சொல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை வந்து. இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம முதல்ல நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். முதல்ல நீங்கள் வந்து தண்ணி அதிகமாக விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து மாவு வந்து சேர்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கரெக்டான தண்ணி வந்து விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம பாவக்காயில் நம்ம இதோடு சேர்த்துட்டு நல்லா வந்து பிசையணும். நாம் அந்த பகோடா வந்து செய்கிறதுக்கு கடலை மாவு வந்து சேர்க்கல. அதாவது மைதா மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டுமே தான் நான் சேர்த்துருக்கேன். நான் என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு இன்றைக்கி பகோடா வந்து நான் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே இதோட டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்குது. நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ உப்பு கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூடவே வந்து காரமும் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம உப்பு காரம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கறதுனால நமக்கு வந்து இந்த பகோடா பார்த்திங்கன்னா பாகக்காய் பகோடா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூடவே நம்ம ஒரு அரை டீஸ்பூனுக்கு கம்மியாகவே வந்து லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறாங்க. இந்த லெமன் ஜூஸ் வந்து சேர்க்கறதுனால நல்லா புளிப்பாக இருக்குங்க. இந்த கசப்பு வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணும். அதாவது காரம், உப்பு, புளிப்பு இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட பாகக்காய் பகோடா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டு நம்ம இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து விட்டுடுங்க. நம்ம அந்த உப்பு காரம் இதெல்லாம் வந்து நல்லா வந்து இறங்கிட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. கிறிஸ்பியாக கிடைக்கும். நல்லா மொறுமொறுன்னு வெறுமையாக வந்து சாப்பிட்லாம். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க அந்த பாகக்காய் பகோடா பார்த்தீங்கன்னா. இப்போ நல்லா கடாய் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பாகக்காயை வந்து இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்து போட்டுக்கலாம். நம்ம ஒரு ஒரு பீஸாக தான் வந்து போட்டுக்கணும். ஏன்னா நம்ம மைதா மாவு வந்து சேர்த்துருக்கிறதுனால நம்ம வந்து மொத்தமாக அப்படியே அள்ளி போட்டோம் அப்படின்னா நமக்கு மேலே வந்து ஒட்டிக்கும். அதாவது நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் ரிலீஸ் ஆகும். அதனால் நம்ம இப்போவே வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ நல்லா குறைவான தீயில வச்சு இதை வறுத்துக்கணும். இந்த பாகக்காய் பகோடாயை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுட்டோம் அப்படின்னா மேலே வந்து நல்லா தீய ஆரம்பிச்சிடும். உள்ளே வந்து ஒரு மாதிரி வசுக்கு வசுக்குன்னு இருக்கும். அதனால குறைவான தீயில வந்து நல்லா வேக வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. ஆரம்பத்திலே நீங்கள் வந்து கரண்டி போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம அந்த மாவெல்லாம் கரண்டியில் வந்து ஒட்டிடும். அதனால் நல்லா வேக விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கரண்டியை விட்டு நல்லா திருப்பி எடுத்துக்கலாங்க. இந்த பாகக்காய் பகோடா வந்து இன்னொரு ஸ்டெப்பில் கூட செய்யலாம். நம்ம வந்து தேங்காய் எண்ணெயிலே ஊற்றி ஃபுல்லாகவே வந்து நம்ம பொரிச்சு எடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக கொஞ்சம் கூட கசப்பே இல்லாத அளவுக்கு நமக்கு சூப்பராக கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாகவே வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. என்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லாதனால நான் வந்து சமையல் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றி தான் நான் வந்து பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நமக்கு வந்து நல்லா வந்து பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை வந்து இந்த பாகக்காய் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து குறைவான தீயில மட்டும்தான் நம்ம வந்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்து டேஸ்ட்டாக கிடைக்குங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மேலே வந்து நல்லா கருகி போன மாதிரி ஆகிடும். உள்ளே வந்து சரியாக வந்து வசுக்கு வசுக்குன்னு இருக்குங்க. அதனால நம்ம நல்லா திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஸ்டெப்புமே நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம செகண்ட் இது வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். வாரத்தில் 2 முறை வந்து நீங்கள் வந்து இந்த பாவக்காயை வந்து பயன்படுத்தினீங்கன்னா நம்மளோட உடலுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. நீங்கள் சுகர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து காலையிலேயே ஒரு பாகக்காயை எடுத்து நல்லா வந்து அதை மிக்சியில் போட்டு அடித்து மோரில் கலந்து குடிச்சிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட சுகர் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இந்த பாகக்காய் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக மொறு மொறுன்னு செகண்ட் இட்டு போட்ட பாகக்காய் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த கேப்லேயே உங்களுக்காக ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். நம்ம வந்து தேங்காய் வந்து சட்னிக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து உடைப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து அதை வந்து சரியாக உடச்சி எடுக்க மாட்டோம், அப்படியே தாறுமாறாக உடஞ்சிரும். அதை கரெக்டான ஷேப்பில் உடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணியில் வந்து அதை கழுவிட்டு நல்லா அதுக்கப்புறம் உடைச்சோம் அப்படின்னா நமக்கு கரெக்டான ஷேப்பில் வந்து கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அந்த ப்ரௌன் கலர் பாட்டு வந்து எடுத்து கத்தியால் ரொம்ப கை வலிக்க சுரண்டி எடுத்துகிட்டு கிடப்போம். அதை வந்து எப்படி அழகாக ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் தண்ணி வச்சுட்டு அந்த தேங்காயை வந்து முழு தேங்காயை உள்ளே போட்டு நல்லா 5-6 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா அந்த தேங்காவுமே நல்லா வந்து கோப்பையாக அந்த ப்ரௌன் கலர் பாட்டெல்லாம் இல்லாமல் நமக்கு வந்து ஒயிட்டாக வந்து நல்லா கோப்பையாக கிடைக்குங்க. கண்டிப்பாக இதையுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட இந்த பாகக்காய் சிப்ஸ் வந்து சூப்பராக பகோடா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களுமே வந்து கோதுமை மாவு இருந்துச்சுன்னா கூட கடல மாவு இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சூப்பராக வந்து ட்ரை பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு குறைவான பொருளை இன்றைக்கி சூப்பரான பாகக்காய் பகோடா வந்து ரெடி பண்ணி வச்சு நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட adengappa aaha சமையலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாகக்காய் சிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.